Sheelu kitchen வந்து இன்றைக்கி ஈரல் வாங்கி வச்சுருக்கேன் கால் கிலோ. இன்றைக்கி நான் கிரேவி பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் மிளகா போடுறேன். எங்கள் செடியில் காய்ச்ச பச்சை மிளகா அது. இங்கே பாருங்கள் குண்டு குண்டாக எப்படி இருக்குன்னு. சின்ன பீஸ் பட்டை போடுறேன். ரெண்டு கிராம்பு போடுறேன். ரெண்டு டே டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டுட்டு கசகசா வந்து இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போடுறேன். ஒன்று ஒரு ஒன்றரை போட்டுக்கிடுவோம். நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம தாளிக்கிறத பார்க்கலாம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் கடாயில். பட்டை ஒரு இஞ்சி எடுத்திருக்கேன், ரெண்டு ஏலக்காய், கொஞ்சோண்டு சோம்பு, கிராம்பு ரெண்டு, கல்பாசி கொஞ்சம் போட்டிருக்கேன். பொரியட்டும்.
இப்போ எல்லாமே பொரிஞ்சிருச்சு. ஒரு இருபது சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன்.
அதோட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுடலாம். பச்சை வாடை போகிற முடிய வதக்கிக்கிறேன். ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சதை சேர்க்குறேன். அதுக்கு வதங்குறதுக்கு கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கிடுவோம். தக்காளி உப்பு போடுறேன், கல் உப்பு. தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி வதங்கிருச்சு. மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ஈரலை நான் அதில் சேர்க்குறேன். நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். நல்லா வதங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா? கலர் மாதிரி நல்லா வந்துருச்சு பாருங்கள் ஈரல். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிடுவோம். விரட்டி விட்டுருவோம் மசாலாவோட சேர்த்து. இப்போ நான் மிக்சி ஜாரை கழுகி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் நல்லா வேகட்டும், கொதிச்சு நல்லா வற்றி வரட்டும். நம்ம அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். ஈரல் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். தண்ணி இப்போ நான் சேர்க்குறேன். இதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வேகட்டும், வெந்து வற்றி வரட்டும் நல்லா. ஈரல் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. தேவைக்கேற்ற உப்பு போட்டுருவோம். நம்ம கல் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா வேகட்டும். கிரேவி தாளிக்கிறதுக்கு நான் நல்லெண்ணெய் ஒரு குழிக்கரண்டி ஊற்றிருக்கேன். நல்லா காயட்டும். இது ரெண்டாவது தாளிப்பு. இதுக்கு நம்ம இதுதான் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும் ஈரல் கிரேவிக்கு. பூண்டு போட்டிருக்கேன், பத்து பல்லு பூண்டு பொடியாக நறுக்கி சாட் பண்ணி வச்சுருக்க போட்டிருக்கேன். பொரியட்டும்.
இதோட சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுறேன். நல்லா கோல்டன் கலராக வந்த வரட்டும் முடியும் வரட்டும், அது முடிய நம்ம வெயிட் பண்ணுவோம். வந்துருச்சு வெங்காயம். இப்போ நான் வந்து இந்த ஈரல் கிரேவிக்கு நான் மாற்றிக்கிறேன். அதை பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கிரேவியெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா, தாளித்து கொட்டினீங்கன்னா கிரேவி. அதோட பச்சை கருவேப்பிலை நான் பிச்சு வச்சுருக்கேன், வாசத்துக்கு போட்டுறேன். அடுப்பு அமர்த்திட்டே ரெடி ஆயிடுச்சு. நான் க மல்லி இலையை சாட் பண்ணதை போட்டு விட்ருக்கேன் ஈரல் கிரேவிக்கு. ஷீலு கிச்சன் வந்து ஈரல் கிரேவி பண்ணி காமிச்சிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.